Hi everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, சாமந்தி செடி நோய் இல்லாமல் அழகாக பூக்கள் பூக்கணும், நல்லா வளரணுன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போது வாங்கின சாமந்தியாக இருந்தாலும், ஏற்கனவே பழைய சாமந்தி செடி வச்சுருந்தாலும், நான் சொல்கிற போல் லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிளான்ட்டுக்கு, சாமந்தி பிளான்ட்டுக்கு நல்லா பூக்கள் பூக்கும், அழகாக நல்லா வளரும். ஏன்னா நல்லா வளர்ந்தால் தான் நல்லா பூக்கள் பூக்கும், அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இந்த சாமந்தி செடி புதுசு, ஏற்கனவே பழைய செடியாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். அதாவது பழைய செடி மொட்டு இப்போ தான் போடுது, அந்த மாதிரி பிளான்ட்டுக்கும் கொடுக்கலாம். மொட்டே வரல அப்படி இருக்கிற பிளான்ட்டுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். பிளான்ட்டு நல்லா பசுமையாக வளரும் க்ரீன் கலரில். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம அப்பப்போ மாற்றி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நம்ம என்ன கொடுத்தோம்னாக்கா, வெங்காயம் தோல், வாழைப்பழம் தோல், காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சு ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்கேன் சாமந்தி செடிக்கு, பதியம் பண்ண சாமந்தி செடிக்கு. நீங்கள் பழைய செடியாக இருந்தாலும் அந்த சாமந்தி செடி கூட கொடுக்கலாம். இப்போ புது செடி நட்டிருப்பீங்க, அந்த சாமந்தி செடிக்கு எப்படி கொடுக்கணுன்னா, எத்தனை நாள்னா ஒரு 1 வீக் கழிச்சு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு 10 டேஸோ 1 வீக்கோ கழிச்சு நீங்கள் இந்த ஃபெர்டிலைசர், லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கறதுனாக்கா, நீங்கள் வந்து சின்ன மொட்டாக இருக்கும்போது மட்டுமே மேலுக்கு மொட்டுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். பெரிய பெரிய மொட்டுங்களாக இருக்கும்போது செடிக்கு மட்டுமே, இப்போ உள் பகுதி மட்டுமே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மொட்டு மேலே விழாமல் ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஏன்னா பொடி ரொம்ப சின்னதாக மொட்டு இருக்குன்னா அந்த மொட்டுங்களுக்கெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ நான் சொல்கிற லிக்விட் ஃபெர்டிலைசரு நல்லா ஃபங்கிசைடாக வேலை செய்யும், அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ என்ன கொடுக்கறதுன்னா பாருங்கள், இது வந்து டீ தூள். டீ தூள் வந்து நீங்கள் புது டீ தூளாக எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். நான் சொல்கிற லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு வந்து புது டீ தூள் தான் எடுக்கணும். நான் வந்து வேஸ்ட்டு, டீ வேஸ்ட்டு தான் காமிக்கிறேன். கூடவே வந்து பாருங்கள், இது வந்து வாழைக்காய். நீங்கள் வந்து நிறைய சாமந்தி செடி வச்சிங்கன்னா ஒரு வாழைக்காய் போதும். கொஞ்சமாக ஒரு 4 செடி தான் வச்சுருக்கேன் சாமந்தி செடின்னா நீங்கள் வந்து பாதி கட் பண்ணிவிட்டு போடலாம். பாதி கட் பண்ணிவிட்டு, அதாவது தோலோடவே நீங்கள் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இல்லை சீவிட்டு தண்ணியில் ஊற வைக்கணும். அதாவது தண்ணியில் போட்டு நீங்கள் வேக வைக்கணும். வேக வச்சது நல்லது. உப்பு போடாமல் நல்லா வேக வச்சிடணும். இப்போ கொஞ்சமாக செடினா பாதி வாழைக்காய், இல்லை நிறைய செடி இருக்குது சாமந்தி செடினா ஒரே ஒரு வாழைக்காய் அப்படியே போட்டுடணும். அதாவது சின்ன சின்னதாக நறுக்கி இல்லை சீவிட்டோ போடணும். நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணி வந்து தனியாக நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். திருப்பி தனியாக வந்து நீங்கள் வாழைக்காய் தனியாக வேக வைக்கணும், டீ தூள் தனியாக கொதிக்க வைக்கணும். டீ தூள் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக இப்போது வாழைக்காய்க்கு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா வேக வச்சிடணும். டீ தூளுக்கு வந்து தனியாக ஒரு கிண்ணம் வச்சு தண்ணி ஊற்றி ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் டீ தூள் போடணும். அதாவது நிறைய செடி இருந்தால் 2 ஸ்பூனு, கொஞ்சமாக செடி பிளான்ட் இருந்தால் 1 ஸ்பூன் போடணும் டீ தூள் புதுசு. அப்படி போட்டு நீங்கள் நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா தனித்தனியாக எதுக்கு சொல்கிறேன்னா, டீ தூள் கொஞ்ச நேரம் தான் நம்ம கொதிக்க வைப்போம். வாழைக்காய் வந்து வேகிறது தெரியாது, அதுக்காக நான் தனித்தனியாக சொல்கிறேன். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு, இல்லை வாழைக்காய் ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு இந்த டீ தூள் தண்ணி ஃபில்டர் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டும் சேர்த்து இப்போ நீங்கள் 1 லிட்டர் அளவுக்கு ரெடி பண்ணணும். எல்லாமே ரெண்டுமே சேர்த்து 1 லிட்டர் அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா டீ தூள் தண்ணி ஒரு கிளாஸ் போது நீங்கள் பரவாயில்ல, அந்த கணக்கெல்லாம் பக்கத்தில் 1 லிட்டர் அளவுக்கு போடலாம், மேலுக்கு வந்தாலும் பரவாயில்ல. எப்படி நம்ம கொதிக்க வைக்கும்போது 1 லிட்டரில் கால் பங்கு கம்மியாயிடும், அதுக்காக சொல்கிறேன் நான். அப்போ இந்த டீ தூள் தண்ணி 1 கிளாஸ் ஆகும், 1 லிட்டர் தான் ஆகும். 6 லிட்டர் தண்ணியில் நீங்கள் கலந்து விட்டுடணும். கலந்து விட்டுட்டு நல்லா ஆறிடும். ஆறிட்டு 1 லிட்டர் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்னால் தண்ணி 6 லிட்டர் பிளெயின் வாட்டர்னால் அதில் சேர்த்துட்டு எல்லா சாமந்தி செடிக்கும் நீங்கள் ஊற்றலாம். பழைய சாமந்தி, புது சாமந்தி எல்லா செடிக்கும் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக பசுமையாக வளரும், மொட்டெல்லாம் பெருசாகும், பூக்கள் நல்லா பெருசு பெருசாக பூக்கும். பிளான்ட்டு நல்லா உங்களுக்கு நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். ஆனால் அடிக்கடி கொடுக்கக்கூடாது, அப்பப்போ கொடுக்கணும் நம்ம, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு. அப்போ தான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பெரிய பெரிய மொட்டு ரொம்ப கலர் தெரியுதுன்னா அது மேலெல்லாம் நீங்கள் அடிக்கக்கூடாது, ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ரொம்ப சிறு மொட்டுன்னா பாருங்கள், சிறு மொட்டு தான் இப்போ இங்கே இருக்குது. இந்த மாதிரி சிறு மொட்டு இருந்தால் ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதை விட நீங்கள் அந்த மண்ணுக்குள்ளே ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. மண்ணுக்குள்ளே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த இலைங்களெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். மண்ணுக்குள்ளே ஊற்றிட்டு ஒரு வாட்டி ஸ்ப்ரே ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு 1 வீக் கழிச்சு அப்படி மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணலாம். இப்போது வாழைக்காய் வந்து 1 லிட்டருக்கு எவ்வளோ வாழைக்காய் போடணும் அப்படின்னா, நீங்கள் வந்து சின்ன வாழைக்காய் வந்தால் 1 போடலாம், ரொம்ப பெருசுன்னா பாதி போட்டாலே போதும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.